Hello friends, இப்போது என் கையில் ரெண்டு பென் இருக்குது. ரெண்டுமே என்னென்ன கலர்னு உங்களால் சொல்ல முடியுமா? இப்போது என்னாலேயோ இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேராலேயோ இது க்ரீன் இது ரெட் அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிட முடியும். ஆனால் இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட முப்பது கோடி பேருக்கு வந்துட்டு இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் சொல்லவே முடியாது. இந்த மாதிரி நம்ம நிறைய சினிமாலேயோ இல்லை நேர்லேயோ கூட நீங்கள் நிறைய பேரோட இன்ட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இது இந்த கலர் க்ரீனு, இது ரெட்டு, அப்புறம் இது எல்லோ அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த ஒரு ஒரு டிஃப்ரென்ஸே தெரியாது. சில பேருக்கு வந்துட்டு இல்லை எனக்கு இது எல்லாமே ப்ரௌனாக தான் இருக்குது, எனக்கு எல்லாமே வந்துட்டு ரெட்டோட ஷேட்ஸாக இருக்குது, இல்லை இது எல்லாமே ஒரு மாதிரி கிரேவாக தான் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிற நிறைய பேரை நம்ம இன்ட்ராக்டும் பண்ணியிருப்போம், இல்லை நிறைய சினிமாலையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போது மிஸ்கின் டைரக்டர் கூட பார்த்தீங்கன்னா இந்த கலர் பிளைண்ட்னஸ் அந்த டாப்பிக்கை வச்சு தான் வந்து இந்த பிசாசுங்கிற படத்தை காமிச்சிருப்பார். அதில் வந்துட்டு இந்த கார் ஆக்சிடெண்ட் ஆகிடும், ஆனால் அது வந்து க்ரீன் கார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பார். ஸோ அந்த ஆட்டோக்காரர்கிட்ட கூட போயிட்டு கேட்கும்போது லைக் ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸையும் காமிச்சு கேட்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ அதை கேட்கும்போது ஸோ இதுவுமே வந்துட்டு பச்சை கலர் தானே தம்பி அப்படின்றவாரு. ஸோ அப்போ தான் அவருக்கும் வந்துட்டு அது புரியும், ஓகே இந்த ஆட்டோக்காரருக்கு வந்துட்டு ரெட்டுக்கும் பச்சைக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் பண்ண முடியல, ரெண்டுமே அவருக்கு பச்சை கலர் ஷேடாக தான் தெரியுது. ஸோ அன்னைக்கு அந்த கார் ஆக்சிடென்ட் நடந்தப்போ கூட ரெட்டு கார் அவருக்கு பச்சை கலரில் தான் தெரிஞ்சிருக்கு, பச்சை கலர் ஷேடில் தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னொரு ஒரு காமெடியாக இதை இந்த இந்த ஆஸ்பெக்டை யூஸ் பண்ணதில் வந் எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேங் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும். அதில் பார்ட் த்ரீயில் வந்துட்டு இவங்க ஏதோ ஒரு வீட்டுக்கு கொள்ளையடிக்கவோ எதுக்கோ போவாங்க. அப்போது அந்த வீட்டில் இருக்கிற செக்யூரிட்டி அலார்ம் வந்துட்டு ஆஃப் பண்ணணும். ஸோ அங்கே இந்த பாம் ஸ்குவாட் மாதிரி மூணு ஒயர் இருக்கும். அந்த ஒயரில் ஏதோ ஒரு ஒயரை கட் பண்ணால் அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் ஆஃப் ஆகிடும். ஸோ அவர் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஆனால் ரெண்டு ஒயரையும் லைக் ரெண்டு இடத்துல ஏதோ ஒயர்ஸ் இருக்கும், ஒரே டைமில் கட் பண்ணணும்னு வேற சொல்லிடுவாங்க. எதடா கட் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அங்கேருந்து அவன் வந்துட்டு கிரே லைட் கிரே கலரில் இருக்கு பாரு அதை வெட்டுன்பான். மூணு கலரை பார்த்தா ரெட்டு க்ரீனு எல்லோன்னு இருக்கும். என்னது லைட் கிரேவாடே வளராதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனும் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் பிளைண்ட்னஸ்ங்கிற டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம டாபிக் வந்துட்டு கலர் பிளைண்ட்னஸ் தான். ஸோ கலர் பிளைண்ட்னஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் சில பேருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பது கோடி பேர் இருக்காங்களாம் இந்த உலகத்தில். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சில கலர்ஸ் எல்லாம் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. ஸோ ரெட்டு க்ரீனுக்கு நடுவில் வித்தியாசம் தெரியாமல் இருக்கணும். சில பேருக்கு வந்துட்டு ப்ளூ எல்லோ வித்தியாசம் படுத்த முடியாமல் இருக்கும். ஸோ இப்போ அந்த ஆக்சிடென்ட் சீன் பார்த்த மாதிரி தான் ஆட்டோக்காரருக்கு வந்துட்டு ரெண்டு காரும் வந்து க்ரீனாக தான், ஆனால் அது ஒரு கார் வந்து ரெட்டு, ஆனால் அவருக்கு ரெண்டுமே வந்து க்ரீன் ஷேட்ஸ், ஒன்று ஒன்றும் க்ரீன் இன்னொன்று ஒரு லைட் க்ரீனாக தான் காமிச்சிருப்பாங்க அந்த சீனில். அந்த மாதிரி தான் வந்துட்டு அவங்களுக்கு சில கலர்ஸ் தெரியாமல் போகும். தெரியாமல் போகும்னு சொல்கிறத விட அவங்க எல்லா கலர்ஸும் அவங்களும் பர்சீவ் பண்ணுவாங்க. பட் இந்த உலகத்தில் இருக்கிற மெஜாரிட்டி பீப்புள் பார்க்குற மாதிரி அவங்க பார்க்க மாட்டாங்க, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது எப்படி நடக்குதுன்னு நமக்கு புரியணும்னா, நம்ம ஐ வந்துட்டு எப்படி ஒரு ஒரு ஆப்ஜெக்டை பார்த்து அதை எப்படி நம்ம பிரெயினுக்கு வந்துட்டு அது சிக்னல் அனுப்புது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நவீனும் வந்துட்டு இந்த மில்கி வே கேலக்ஸியை எப்படி ஃபோட்டோ எடுத்தோம், எப்படி எடுத்தான் அவன், எப்படி கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சுது, எப்படி அது என்னன்றதை பற்றி சூப்பராக இந்த ஐஸ் எப்படி வேலை செய்யுதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பான். ஸோ அதையே தான் நான் திரும்பியும் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ கண்ணில் வந்துட்டு லேயர் லேயராக இருக்கும். அதில் ஒரு லேயர் தான் ரெட்டினா. அதில் தான் வந்துட்டு இந்த லைட்டு போய் விழும். ஸோ லைட்டுனா எனி திங். ஸோ இப்போ கலர்ஸுமே கூட லைட்டு வந்து விழுந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம கண்ணுக்கு போகிறதுனால தான் அதை நம்ம பார்க்க முடியுது. அண்ட் அது வேற வேற வேவ் லென்த்தில் இருக்கிறதுனால ஒன்று ஒன்று வேவ் லென்த்தும் ஒரு ஒரு கலர் மாதிரி நமக்கு பர்சீவ் ஆகும். நம்ம அந்த ரெட்டினாங்கிற லேயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் செல்ஸ் இருக்குது. ராட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, கோன்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இந்த ராட்ஸ் என்ன பண்ணுன்னா நமக்கு வந்துட்டு இந்த பிளாக் அண்ட் ஒயிட் அதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால தான் வந்து நைட் டைம்லலாம் வந்து அது பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கும். பிளாக் பிளாக்காக இருக்கிற இதில் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் அந்த ஒயிட் லைட்லாம் எப்படி நமக்கு பர்சீவ் ஆகுது, ஸ்டார்ஸை நம்ம எப்படி நைட்டில் பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கண்ட்ரோல் பண்ணுற இந்த ராட்ஸ் வேலை பார்க்கறது தான். இந்த கோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைப் ஆஃப் செல்ஸ் இருக்கும். அது என்ன பண்ணும்னா கலர்ஸை வந்துட்டு நம்ம மூளைக்கு அனுப்பி வைக்கும். இது இது இந்த இந்த கலரை இந்த கண்ணு பார்க்குது அப்படின்னு. ஸோ அந்தந்த வேவ்லென்த் லைட்டை வந்து அது உள்வாங்கி அது என்ன பண்ணும்னா எலக்ட்ரிக் சிக்னலாக மாற்றி மூளைக்கு அதை அனுப்பிச்சு வைக்கும் அந்த சிக்னலை. ஸோ கோன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு சில கோன்ஸ் இருக்குது, அது வந்து ரெட்டோட ஷேட்ஸை மட்டும் பார்க்கும், இன்னொன்று வந்துட்டு க்ரீனை மட்டும் பார்க்கும், இன்னொன்று ப்ளூவை பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராஃபிக் டிசைன்லலாம் வரும்ல இந்த ஆர்ஜிபி அப்படிங்கிறது, அது ஸோ அதோட பேஸே இதுதான் நம்ம கூட வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த சின்ன வயசுலலாம் பெயிண்ட் அடிச்சிருப்போம்ல, இந்த க்ரீனையும் ரெட்டையும் வந்து மிக்ஸ் பண்ணால் எல்லோ வரும், அப்புறம் ரெட்டையும் ப்ளூவையும் மிக்ஸ் பண்ணால் பர்பிள் வரும் அப்படிலாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சும்மா ஜாலியாக ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இந்த ரெட்டு க்ரீன் ப்ளூ இந்த மூணு கோன்ஸுமே சேர்ந்து வர லைட்டை உள்வாங்கி அது எப்படி எலக்ட்ரிக் சிக்னலாக மாற்றி எந்தெந்த வேவ் லென்த்து எப்படி எப்படி மாறுது அதை அதை வந்து பிரெயினுக்கு அனுப்புறது தான் வந்து இந்த கோன்ஸோட வேலை. இந்த மூணு டைப் ஆஃப் cones ஆர்ஜிபி இந்த மூணு டைப் ஆஃப் கோன்ஸ் மட்டுமே சேர்ந்து நம்மளால் இவ்வளோ டிஃப்ரெண்ட் கலர்ஸை வந்து நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அதுக்கு காரணம் இந்த கோன்ஸ்ன்ற அந்த செல்ஸ் தான். ஸோ இப்போ இந்த ஆர்ஜிபி அப்படிங்கிற கோன் டைப்ஸில் ஏதோ ஒரு டைப் அவங்கள்ட்ட இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இப்போ ரெட்டு அப்படிங்கிற கோன்ஸே இல்லைன்னா அவங்களால க்ரீனும் ப்ளூ மட்டும்தான் பர்சீவ் பண்ண முடியும். அண்ட் அதோட ஷேட்ஸு, அதோட காம்பினேஷன்ஸ் அது மட்டும்தான் அவங்களால உள்வாங்கிக்க முடியுமே தவிர ரெட்டு ரெட்டு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்துட்டு அவங்கள அவங்க கண்ணால் ஐடென்டிஃபையே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் மேபி அந்த கார் ஆக்சிடெண்ட் ஆனப்பையும் அந்த ஆட்டோக்காரருக்கு வந்துட்டு அது க்ரீனாக தான் தெரிஞ்சுது. ஏன்னா அவரோட கண்ணில் வந்துட்டு அந்த ரெட்டு கோன் செல்ஸ் கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் இது எப்படி இருக்கும்னா, ஒன்றா அவங்களால க்ரீனை வீக்காக சென்ஸ் பண்ண முடியும், இல்லைன்னா வந்துட்டு ரெட்டை வீக்காக சென்ஸ் பண்ண முடியும், இல்லைன்னா ரெட்டு க்ரீனுக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்கும். இந் இந்த ரெட்டு க்ரீன் கோன்ஸை வச்சு இது பண்ணுறது தான் வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுக்கு, கலர் பிளைண்ட் மக்களுக்கு இருக்கும். மூணு கோன்ஸுமே ஆப்சென்ட் ஆகி வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரேர் சினாரியோ. அது வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு தான் வந்து அந்த அளவுக்கு மூ எந்த கோன்ஸுமே டெவலப் ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த கலர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது யாருக்கு வரும்? நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுல எட்டு பேருக்கு வந்து இந்த கலர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது இருக்குமா. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுல ஒருத்தருக்கு தான் வந்து இந்த கலர் பிளைண்ட்னஸ் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஜெனட்டிக் அண்ட் ஜெனட்டிக்ஸில் செக்ஸ் குரோமோசோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸு ஒய் அப்படின்னு இருக்கும். ஸோ ஆண்களுக்கு வந்துட்டு எக்ஸு ஒய் அப்படிங்கிறது தான் அவங்களோட அந்த செக்ஸ் குரோமோசோம்ஸ். பெண்களுக்கு வந்துட்டு அது எக்ஸு எக்ஸு. அண்ட் இந்த கலர் பிளைண்ட்னஸ், இந்த cones rods அப் அது டெவலப் ஆகிறதுக்கு தேவையான அந்த ஜீன் வந்துட்டு இந்த எக்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ அது அந்த எக்ஸ் குரோமோசோம் அப்படிங்கிறதுல தானே இந்த கோன்ஸோட டிசைடிங் ஃபேக்டர் இருக்குது. அப்படிங்கும்போது மென்னுக்கு வந்துட்டு ஆண்களுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸ் தான் இருக்குது, இன்னொன்று ஒன்று ஒய். ஸோ ஒரு எக்ஸ் தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கு அந்த ஜீனில் பிரச்சனைனா கலர் பிளைண்ட்னஸ் வந்தே தீரும். ஸோ உங்களுக்கு வேற பேக்கப்போ எதுவும் கிடையாது. ஆனால் பெண்களுக்கு வந்துட்டு ரெண்டு எக்ஸ் ஜி ரெண்டு எக்ஸ் குரோமோசோம்ஸ் இருக்கிறதுனால ஒரு எக்ஸில் வந்துட்டு இந்த கோன்ஸ் டெவலப் ஆகிற இந்த ஜீன்ஸ் வந்துட்டு ஃபால்ட்டாக இருந்தால் கூட இன்னொரு எக்ஸ் வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கும். இன்னொரு எக்ஸில் ஹெல்தியான ஒரு காப்பி இருந்துச்சுன்னா அதுலேருந்து கோன்ஸ் டெவலப் ஆகிக்கும். ஸோ அவங்களுக்கு கலர் பிளைண்ட்னஸ் வராது. ரெண்டு காப்பிலையுமே வந்துட்டு டிஃபெக்ட் இருந்தால் தான் அவங்களுக்கு கலர் பிளைண்ட் வரும். ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் ரேர் சினாரியோ அப்படிங்கிறதுனால தான் பெண்களுக்கு கம்மியாகவும் ஆண்களுக்கு ஜாஸ்தியாகவும் இது வருது. நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸ் தான் காரணம். ஸோ இந்த எக்ஸ் குரோமோசோமில் இந்த கோன்ஸ் டெவலப் ஆகக்கூடிய தேவையான அந்த ஜீன்ஸில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கலர் பிளைண்ட் வரும். இந்த ரொம்ப ரேர் கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஆக்சிடென்ட்லேயோ டிசீஸ்லேயோ மெடிசன் சாப்பிட்டோ இந்த கண்ணோட செல்ஸ் ஏதாவது எஃபெக்ட் ஆச்சுன்னா அப்படி கூட கலர் பிளைண்ட்னஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடி கூட இப்படி ஒன்று இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு அக்னாலேஜ் பண்ணியிருப்பாங்களான்னு கூட தெரியல. ஆமாப்பா உனக்கு கலர் பிளைண்ட்னஸ் இருக்குல்ல அப்படின்னு கூட, ஏ உனக்கு ஒன்றும் இல்லை போயா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனால் இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் வளர்றதுனால கலர் பிளைண்ட் பீப்புளும் இருக்காங்க, ஆமாம் அவங்களுக்கு இந்த இந்த கலர்ஸ் வித்தியாசம் தெரியாதுல்ல அப்படிங்கிறது, அண்ட் எதனால தெரியாதுங்கிறது இப்போ கொஞ்சம் இந்த சயின்ஸு, இந்த எக்ஸ் குரோமோசோம் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் நமக்கு வந்துட்டு புரிதல் வந்திருக்கு. அண்ட் இப்போ இந்த டெக்னாலஜி வளர்ந்த இந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா கேமராலேருந்து உங்கள் ஸ்க்ரீன்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்துட்டு கலர் பிளைண்ட்னஸ்க்குன்னு தனி மோடெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்குன்னு சில ஆப், அவங்களுக்கு எந்த வேவ்லென்த்தை அவங்களால சென்ஸ் பண்ண முடியுமோ அந்த வேவ்லென்த்ல ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மோ அந்த மாதிரிலாம் கூட நிறைய கேமரா ஆப்ஸ் இருக்கு. நிறைய ஃபோன்ஸ்ல வந்துட்டு கலர் பிளைண்ட் மோடுன்னெலாம் இருக்கு. அண்ட் இப்போ நீங்கள் சயின்ஸ்லேயே கூட ஏதாவது கிராஃப் பண்ணுறீங்கன்னா கலர் பிளைண்ட் பீப்புளுக்கும் தெரியக்கூடிய மாதிரி கிராஃப்ஸ், கலர்ஸ் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கலர்ஸை மட்டும் போட்டு நம்ம கிராஃப் பண்ணி காட்டுவோம். அந்த மாதிரிலாம் கூட நிறைய இருக்குது. அண்டு சில இடத்துல கஷ்டம் தான். இப்போ நீங்கள் வெளில இப்போ கார் ஓட்டுறோம், சிக்னல் அப்படின்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு க்ரீனுக்கும் நமக்கு வித்தியாசம் பண்ண முடியலன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அகேன் அதுக்கு தான் வந்து உலகம் ஃபுல்லாக ஒரே மாதிரி ரூல்ஸ் தானே. நம்ம ரெட்டுனா மேலே இருக்கும், க்ரீனுனா கீழே இருக்கும். ஸோ அதை வச்சு டிசைட் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யா டெய்லி லைஃப் அடாப்டேஷன்ஸுன்னு அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி இன்க்ளூசிவிட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த உலகத்தில் இப்போது கரண்ட் உலகத்தில் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்மளும் வந்துட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகே, கலர் பிளைண்ட்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா ஓகே அவருக்கு இந்த டைப் ஆஃப் கோன் செல்ஸ் இந்த கண்ணில் இல்லை, ஸோ அந்த கலர்ஸ் நமக்கு புரி அவளுக்கு அவருக்கு வந்துட்டு பர்சீவ் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும். அண்ட் வேலை வாய்ப்பு அப்படின்னு போனீங்கன்னா அஃப்கோர்ஸ் சில வேலை வாய்ப்புலலாம் வந்துட்டு நமக்கு கஷ்டம் இருக்க தான் இருக்கும். இப்போ நீங்கள் பைலட்டாக போகணுமோ இல்லைன்னா வந்துட்டு இப்போ எலக்ட்ரிஷியன்னா இந்த இந்த கலர் ஒயர் தான் வந்து இந்த இந்த இப்போ லைவ் ஒயருக்கு ஒரு இது, எர்த் ஒயருக்கு ஒரு கலரு அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல மேபி கொஞ்சம் இது வரலாம். அண்ட் பைலட்ஸ்னால் அந்த கண் டெஸ்டிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ பைலட்ஸு ட்ரெயின் ஓட்டுறதுக்குலாம் வந்துட்டு மோஸ்ட்டாக கலர் பிளைண்ட் பீப்புளெலாம் ரெக்ரூட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த உலகத்தில் பெரிய ஆட்கள் வந்துட்டு கலர் பிளைண்ட் தான். ஸோ ஃபேஸ்புக்கோட ஃபவுண்டர் மார்க் சக்கர்பர்காக இருந்தாலும் சரி, former U S president Bill Clinton, அப்புறம் நிறைய சயின்டிஸ்ட், நிறைய ஆர்டிஸ்ட்ஸ்லாம் வந்துட்டு கலர் பிளைண்ட் தான். பட் அவங்கவுங்க ஃபீல்டில் அவங்க நல்லா மாஸ் பண்ணி செதுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இப்போது கலர் பிளைண்ட் ரிலேட்டட் நம்ம நிறைய இப்போ இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமல்ஸ் வந்துட்டு கலர் பிளைண்ட் தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சில டைப் ஆஃப் இந்த கோன் செல்ஸ் தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அண்ட் பெண்களில் சில டைம் வந்துட்டு நாலு டைப் ஆஃப் கோன்ஸ் எல்லாம் இருக்குமா. ஸோ அவங்களுக்கு பேரே வந்துட்டு டெட்ரா குரோமேட்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ நாலு டைப் ஆஃப் கோன்ஸ். ஸோ மூணு டைப் ஆஃப் கோன்ஸை வச்சு நம்மளே ஓரளவுக்கு இது ரெட்டு, இது பிங்க்கு, இது ஆரஞ்சுன்னு சொல்கிறோம்ல.
அந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் கோன்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு எத்தனை எத்தனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணலான்னு பார்த்துக்கோங்களேன். நாலு டைப் ஆஃப் கோன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ரெட்டுலேயே கூட ஒரு பதினஞ்சு ஷேடு தெரியும் போல. ஓகே, இதுக்கு இப்போ கியூர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது இந்த கலர் பிளைண்ட்னஸ் ஜெனட்டிக்காக வர்றதுனால இதுக்கு இப்போது ட்ரீட்மெண்ட்டு இதுக்கு எப்படி சரி பண்ணுறதுங்கிறது இன்னி வரைக்கும் எதுவுமே இல்லை. பட் அதுக்கேற்ற மாதிரி சில டைப் ஆஃப் லென்ஸ் வச்சு பார்க்குறாங்க, இல்லைன்னா ஸ்பெஷலாக கிளாஸஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிளாஸஸ் போட்டால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அவங்க கலர்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்டு ஜீனில் பிரச்சனைங்கிறதுனால ப்ராபப்ளி ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஜீன் தெரப்பி இதுக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அது ட்ரையல்ஸ்லாம் போய் வந்துச்சுன்னா ஜீன் தெரப்பி மூலியமாக மேபி கலர் பிளைண்ட்னஸை சரி பண்ணுறதுக்கு ஒரு டைம் வரலாம். ஸோ யா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ்னால் ஓகே அவங்களால கலர் பார்க்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அவங்களால எல்லாமே பார்க்க முடியுது. என்ன அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அந்த வேவ்லென்த்து அவங்க எல்லாம் பார்க்கறதெல்லாம் அதே தான். ஆனால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கோன்ஸ் இல்லாததுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் வேற மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி அவங்களும் நம்மளை மாதிரி எல்லா கலர்ஸும் பார்க்குறாங்க. ஸோ அவங்கவுங்க ஒப்பீனியன் ஒன்று இருக்கும், நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுங்கிற மாதிரி. அவங்கவுங்க விஷன்னும் ஒன்று இருக்கும், அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதை பர்சீவ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸும் வித்தியாசமாக இருக்கும். அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதுதான் வந்து இதோட மெசேஜ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காச்சும் கலர் பிளைண்ட்னஸ் இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களில் யாருக்காவது கலர் பிளைண்ட்னஸ் இருக்குது, அந்த அதில் ஏதாச்சும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். And again thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சயின்ஸ் டாப்பிக்கில் சந்திப்போம்.